இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் தொடங்கி இருநூத்தி முப்பத்தி மூணு நாளையும் கடந்து கொண்டு போய் கொண்டே இருக்கு. எப்படா இந்த போர் நிற்கும்னு நம்ம எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறோம். அதனால நம்ம ஒவ்வொரு தடவையும் பேச்சுவார்த்தைகள்லாம் வரும்போது இந்த தடவையாவது தீர்வு காண முடியுமான்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறோம். ஆனா ஒவ்வொரு தடவையுமே தோல்வியை தவிர பேச்சுவார்த்தை வேற எதுலையுமே முடியலன்னு தான் சொல்லணும். இறுதியாக வந்து பார்த்தா கடைசியா வந்து சொல்லிட்டாங்க ஹமாஸ், போர் நிறுத்தறதுக்கு நாங்க சம்மதிக்கிறோம், இஸ்ரேலுடைய எல்லா விஷயத்துக்கும் நாங்க ஓகே சொல்றோம்னு சொல்லி எல்லாம் முடிவானதுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, அதுல எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் அந்த ஆட்டத்தையே கலைச்சாங்க. அப்படி இருக்கும் போது இனி பேச்சுவார்த்தைக்கே வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் ரெண்டு பக்கமுமே ஒத்துக்கிட்டதுக்கு பிறகு கூட அவங்க வந்து மறுத்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு நாகரிகமான காரியமே கிடையாது. இனி பேச்சுவார்த்தையே வராதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இப்ப ரஃபால ரெண்டு வாரமாக தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. மறுபடியும் இப்ப என்ன பண்ணிருக்காங்க, நம்ம நேற்று சொன்னோம் இஸ்ரேலும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தைக்காக வந்து எஜிப்டிட்ட கத்தார்டெல்லாம் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் தரப்புல இருந்து நாங்க வார் கேபினெட்லயே பேசிட்டு இருக்கோம், போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தையில என்ன பேசலாம், எந்த நிபந்தனைகள்லாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஹமாஸ் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, நாங்க எப்பயுமே பேச்சுவார்த்தைக்கு கட்டுப்படுகிறோம், நீங்க கூப்பிடுங்க வந்து பேசுறோம். ஆனா இந்த தடவை இந்த பழைய பேச்செல்லாம் இருக்கக்கூடாது. முதல்ல இருந்து ஆரம்பிச்சு கடைசியா ஒரு நிபந்தனைக்கு வந்தீங்க, எல்லாத்துக்குமே ரெண்டு பக்கமே ஒத்துக்கிட்டோம் இல்ல, அதுக்கப்புறம் நீங்க அதை மறுத்துட்டீங்க. இப்ப மறுபடியும் அந்த இடத்துல இருந்து தான் நீங்க ஆரம்பிக்கணும் தவிர முதல் நாள் போர்ல இருந்து ஆரம்பிச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா ஆரம்பத்துல வச்ச மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நிபந்தனைகளா வைப்பாங்க. நிரந்தர நிறுத்தமே வரமாட்டாங்க, மத்தது எல்லாத்தையும் சொல்லிட்டு திரிடுவாங்க. நாற்பது பிணை கைதிகளை விடுங்க, நாங்க இத்தனை சிறை கைதிகளை விடுறோம், நாங்க வந்து நாலு வாரம் போர் நிறுத்துறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஹமாஸ் தெளிவா சொல்லிட்டாங்க, இந்த பேச்செல்லாம் அப்ப ஆரம்பத்துல இருந்தது, அதை வந்து மறுபடியும் கொண்டு வந்து வைக்க கூடாது. ஏன்னா நீங்க நிரந்தர போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டு நிரந்தரமாக படைகள் அனைத்தையுமே நாங்க பின்வாங்குறதுக்கு தயாரா இருக்கோம்னு சொல்லிட்டு எல்லாமே சொன்னதுக்கு அப்புறம் நாங்க சம்மதம் தெரிவிச்சுட்டு இப்ப நீங்க மறுத்தா நீங்க அந்த இடத்துல இருந்து பேசுறதா இருந்தா பேசுங்க. அப்படி இல்லாம மறுபடியும் வந்து தற்காலிக நிறுத்தம்னு சொல்லிட்டு நீங்க ஆரம்பிச்சா அதுக்கு நாங்க தயார் இல்லை. இது வந்து எதுக்காகனா நீங்க நேரத்தை இழுக்கிறதுக்கு தான். அதாவது ரஃபாவை இன்னும் கொஞ்சம் தாக்குறதுக்கு, ரஃபாவில வந்து தாக்குதல் நடந்துட்டு இருக்கு நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு சர்வதேசமே ஒரு அழுத்தம் கொடுக்குதா, அந்த அழுத்தத்தை என்ன பண்ணுவாங்கன்னா இப்ப பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, பேச்சுவார்த்தை முடிவாயிட்டா நாங்க நிறுத்திடுவோம் நீங்க காட்டுறதுக்காக கொடுக்கக்கூடிய காரணமா போயிடும். அதனால நீங்க பேச்சுவார்த்தையில நம்ம கடைசியா என்ன பேசணும், அங்கிருந்து வரீங்கன்னா வாங்க பேச்சுவார்த்தையை தொடங்கலாம், அதுக்கு நாங்க வந்து கட்டுப்பட்டிருக்கோம்னு அன்னைக்கே சொல்லிட்டோம், நீங்களும் கையெழுத்து போட்டீங்க, நாங்களும் கையெழுத்து போட்டோம். அதனால அதை வந்து நடைமுறைப்படுத்துறதா இருந்தா மட்டும் கூப்பிடுங்க. அது இல்லாம அது இல்லாம புதுசா முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தா அது சுத்த வேஸ்ட்ன்னு சொல்லிட்டு ஹமாஸ் தரப்பினர் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து நியாயமான ஒரு விஷயம் தான். இல்லாட்டினா முதல்ல இருந்து சும்மா வந்து தற்காலிக நிறுத்தத்தவே பேசிட்டு இருப்பாங்க, அது காரியத்துக்காக அதுக்கு நாங்க கலந்துக்க மாட்டோம்னு ஹமாஸ் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இவங்களுக்கு போர் நிறுத்தக்கூடிய ஐடியாலாம் சுத்தமாவே கிடையாது. மக்களையும் சர்வதேசத்தையும் ஏமாத்துறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை தான் அது. இது வெறும் கண் துடைப்புக்காக நடத்தப்படுவதுதான், இதுல வேற எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்ப ரஃபால நேற்று கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் தாக்குதல்ல மட்டுமே பார்த்தா ஐம்பத்தி நாலு பேர் பொதுமக்கள் இறந்திருக்காங்க. காசா மக்கள் என்ன சொல்றது, அங்க தொடர்ந்து வந்து தாக்குதல் நடந்து கொண்டே இருக்குது, இறந்து கொண்டே இருக்கிறாங்க. அதுலயும் வந்து அங்க அடிபடுறவங்களுக்கு எல்லாம் ஹாஸ்பிட்டல்னு சொல்லி பார்க்கும்போது அங்க குவைத் மருத்துவமனை இருக்கு, குவைத் கட்டி கொடுத்த மருத்துவமனை. ஆனாலும் அங்க பார்த்தா இப்ப எரிபொருள் தட்டுப்பாடு வந்திருக்கறதுனால வந்து அங்க மருத்துவமே வந்து கொடுக்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கு. அதனால அதிகமானவங்க உயிரிழக்கக்கூடிய ஆபத்தாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. எங்களுக்கு வந்து எரிபொருள் கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கோரிக்கையும் முன் வச்சிருக்காங்க. இந்த நிலைமையில நம்ம ட்ரக்குகள் உள்ள வர்றதை பத்தி வந்து இந்த நிலைமையில எரிபொருள் ஒரு பக்கம் இருக்கட்டும், உணவுகளாவது அவங்களுக்கு கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இப்ப முதல் முறையாக என்ன பண்ணிருக்காங்கன்னா எஜிப்ட் என்ன பண்ணிருக்காங்க, கரீம் அபு சலீம் கிராசிங்கை வந்து இன்னைக்கு எஜிப்ட் திறந்திருக்காங்க. இதுல நமக்கு ஒரு சந்தேகம் வரும், எதுக்கு எஜிப்ட் திறந்தாங்க, இஸ்ரேல் தானே இத்தனை நாளா அடைச்சு வச்சிருந்துச்சுன்ட்டு. அப்படி கிடையாது, ரஃபா கிராசிங் தான் வந்து எஜிப்ட் என்ன பண்ணிருக்குன்னா அக்ரிமெண்ட் போட்டிருக்குது, இஸ்ரேல் தான் வந்து கண்ட்ரோல் பண்ணும், நாங்க வந்து எதுவும் பண்ண முடியாதுன்ட்டு. ஆனா ஆனா இந்த அபு சலீம் கிராசிங் பாத்தீங்கன்னா எஜிப்ட் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இப்ப இல்ல, இருநூறு நாள் போர்லயுமே அவங்க கண்ட்ரோல்ல தான் இருந்துச்சு. அவங்க எப்ப வேணா திறந்து எவ்வளவு வேணா ட்ரக்குகளை உள்ள உள்ள அதுக்கு இஸ்ரேலுடைய பர்மிஷன் தேவையே இல்லை. அப்ப இத்தனை நாளா ஏன் இதை திறக்காம இருந்தாங்கன்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல. அத்தனை அநியாயத்தையும் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க இஸ்ரேலு, அதுக்கு இவங்களும் உடந்தையாக இருந்துட்டு இருந்தாங்க. ரஃபா கிராசிங் திறக்கப்படாத போது இதை திறந்திருக்கலாம். ஆனா வந்து இத்தனை நாள் கழிச்சு இருநூத்தி முப்பது நாளையும் கடந்து போனதுக்கு அப்புறம் முதல் தடவை எஜிப்ட் வந்து முன் வந்து திறந்திருக்காங்க. இருநூறு ட்ரக்குகளை உள்ள விட்டுருக்காங்க. இருநூறு ட்ரக்குகள் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். அங்க ஒரு நானூறு ட்ரக்கு வந்தா ஒரு நாளைக்கு போதுமான உணவு அப்படிங்கிற இடத்துல இருநூறு ட்ரக்குகள் வருதுன்னா கிட்டத்தட்ட பாதியாவது வந்து வந்திருக்குதுன்னு சொல்லலாம். அது வந்து ஒரு ஆறுதலான விஷயம், நல்ல விஷயம். இனிமேலும் வந்து தொடர்ந்து நடத்தப்படும் அப்படிங்கிறதை வந்து எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா வந்து முதல் தடவை எஜிப்ட் திறந்து விட்டுருக்குன்ட்டு. ஆனா பலருக்கும் வந்து இது ஒரு கடுப்பா இருக்கு. இப்படி உங்களால செய்ய முடியும்னா எதுக்குடா ஏழு எட்டு மாசமா பொறுத்திருந்தீங்க, நீங்களும் சேர்ந்து தானே அந்த மக்களை கொன்னீங்க அப்படிங்கக்கூடிய ஒரு ஆதங்கம் எஜிப்ட் மேல இருந்து கொண்டுதான் இருக்கு. எது எப்படியோ இனிமேலாவது அங்க உணவுகள் வந்துச்சுன்னா பரவாயில்ல. அதுக்குதான் வந்து யூஎன்ஆர்டபிள்யூ என்ன பண்ணிருக்காங்கன்னா இவங்களை பாராட்டி விட்டு சொல்லியிருக்காங்க, பதினொன்னாயிரம் ட்ரக்குகள் வெளியே நின்றுட்டு இருக்கு ரஃபாக்கு வெளியே, பதினொன்னாயிரம் பாத்துக்கோங்க, அதுக்கும் அதிகமா இருக்குது. அத்தனை ட்ரக்குகளையும் நாங்க வந்து இந்த கிராசிங்ல அமுச்சு விட்டுருவோம், எஜிப்ட் மட்டும் திறந்து விட்டு அலோவ் பண்ற மாதிரி இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து ட்ரக்குகள் ரஃபாக்கு வெளியே இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை, உள்ள வராம இருக்கு. அதுக்கு பதிலாக வந்து எஜிப்ட் திறந்து விடுறக்கூடிய அந்த வழியா வந்தா கூட எல்லா ட்ரக்குகளும் உள்ள வருமேன்னு சொல்லிட்டு யூஎன்ஆர்டபிள்யூ வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க தொடர்ந்து கொஞ்சம் ஆதரவு கொடுங்கன்னு சொல்லிட்டு எஜிப்டை கோரிக்கை முன் வச்சிருக்காங்க. இவங்க எப்ப திறந்து விடுவாங்க எப்ப திறந்து விட மாட்டாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. இதுக்கு நடுவுல இந்த அமெரிக்கா ஒரு மிதக்கும் பாலத்தை கட்டினாங்களே அப்படின்னு கேட்டா, அந்த மிதக்கக்கூடிய பாலம் காத்தடிச்சு அப்படியே கழண்டுட்டு போய் எங்க போய் சேர்ந்திருக்குன்னா இஸ்ரேலுடைய கடற்கரைக்கு போய் சேர்ந்திருக்கு. இஸ்ரேலுங்கிறது அது எங்கேயோ தூரம்லாம் கிடையாது, பாலஸ்தீனமா இருந்ததை ஆக்கிரமிச்சுதான் இவங்க இஸ்ரேலா வச்சுட்டு இருக்காங்க. காசாவில இருக்கக்கூடிய பெரும் பகுதியை கூட இவங்க கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு அதை அப்படியே இஸ்ரேல்னு மாத்திப்பாங்க. ஆனாலும் வந்து இங்க கழண்டு போனது அதை அங்க அடிச்சுட்டு போயிருக்குன்னா எந்த அளவுக்கு வந்து அது இருந்திருக்கும்னு பாருங்க. அவ்வளவு அவ்வளவு காத்தும் அடிச்சிருக்குது, அதுவும் செம பலவீனமாக இருந்திருக்கு. அங்க அப்படியே பார்த்தா கப்பல்லாம் இழுத்துட்டு போயிருக்கு. ஏன்னா அந்த கப்பல் மூலமா தான் வந்து அந்த மிதக்கக்கூடிய பாலத்தெல்லாம் வந்து இவங்க வந்து ஒரு மாதிரி டிசைன் பண்ணி வச்சிருந்தாங்க. அவ்வளவு பில்லியன்லாம் செலவு பண்ணணும்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
இப்ப பார்த்தா அதை அடிச்சுட்டு போய் இஸ்ரேல்ல சேர்ந்திருக்கு. அங்க போய் சேர்ந்ததை அங்கிருந்து தர தரன்னு இழுத்துட்டு வந்து இங்க மறுபடியும் பட்டி டிங்கிறீங்களா பண்ணி வச்சிருக்காங்க. நாங்க இனிமேல் இதுல உணவு கொடுப்போம்னு சொல்றாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தா இந்த வேலை முடிஞ்சு பத்து நாளைக்கு மேல ஆச்சு. பத்து நாள்ல எத்தனை ட்ரக்குடா உள்ள விட்டீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டு ட்ரக்குகள் தான் உள்ள விட்டுருக்காங்க. இப்ப நேத்து இஜிப்ட் திறந்துச்சுன்னு சொன்னோம். இந்த கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல முதல் தடவை திறந்தப்ப இருநூறு ட்ரக்குகள் வருது. இவனுக்கு பத்து நாளா தொண்ணூத்தி ரெண்டு ட்ரக்குகள் தான் வந்து உள்ள விட்டுருக்காங்கன்னா இது வந்து வெறும் கண் துடைப்புக்கான விஷயம்தான். அந்த மக்களுக்கு அங்க குறைஞ்சது ஒரு நாளைக்கு முந்நூறு ட்ரக்குகள் தேவைப்படுது. அதுதான் வந்து முன்னாடி வந்துட்டு இருந்துச்சு. ஆனா அது எங்களுக்கு பத்தாது, ஐநூறு ட்ரக்குகள் வேணும்னு சொல்லிட்டு அவங்க கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது பத்து நாளைக்கு தொண்ணூறு ட்ரக்குகள் அனுப்புனா அது எங்க பத்தும்? ஒரு நாளைக்கு முந்நூறு தேவைப்படுற இடத்துல பத்து நாளைக்கு தொண்ணூறுனா ஒட்டுமொத்தமாக மூவாயிரம் ட்ரக்குகளாவது இந்நேரத்துக்கு அவங்க அனுப்பியிருக்கணும் குறைஞ்சது. அதுக்கும் அதிகமாக ஐயாயிரம்லாம் அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்த போது ஒரு நூறு கூட கொடுக்க முடியாம அப்புறம் எதுக்கு அந்த மிதக்கக்கூடிய பாலம் அப்படிங்கக்கூடிய கேள்விதான் எல்லாத்து மத்தியில இருக்குது. சுத்தமா வேஸ்ட், எந்த ஒரு உதவியும் செய்யல. அவ்வப்போது வந்து ட்ரக்குகளை விடுறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா எல்லைகளை திறந்து விட்டு கம்மியா அமுச்சு விடுவாங்க, நாலு அஞ்சுன்ட்டு. அதுக்கு அப்படி அமுச்சு விட்டாவே வாரத்துக்கு வரும்போது என்ன ஆயிரும், நூறு ட்ரக்குகளாவது வந்துடும். அந்த வேலையை தான் இந்த மிதக்கக்கூடிய பாலம் செஞ்சுட்டு இருக்குன்னா இவர்களுக்கு அதுல பெரும் சுயநலமும் பெரும் திட்டமும் பின்னாடி இருந்து கொண்டே இருக்கு. இதுவரையும் அவங்களுடைய திட்டத்தை எதையுமே அதுல செயல்படுத்தல. ஆனா போர் போக போக இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஹமாஸ் வந்து மிரட்டிட்டு இருக்காங்க, நீங்க அங்க ஏதாவது ஆயுதத்தை கடத்தினாவோ, அங்க இருந்து நீங்க வந்து ஆட்களை இறக்குனாவோ, அங்கிருந்து நீங்க தரையில கால் வச்சாவே உங்களை நாங்க போட்டு தள்ளாம விட மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாங்க வந்து அப்படிலாம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாலும் அந்த ஏரியா அப்படிங்கிறது அவங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஏரியாவா இருக்குது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா இவங்க கொண்டு வரதை இவங்க தான் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க இஸ்ரேல் ராணுவத்துக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவுலதான் எல்லா சம்பந்தமும் இருக்கோ தவிர மத்தவங்க யார் மத்தியிலையும் அந்த சம்பந்தம் எல்லாம் இல்லை. அவங்களா செக் பண்ண போறாங்க, யாரும் செக் பண்ண போறதில்ல. அதனால எந்த ஒரு திட்டமும் இல்லாம இவங்க இவ்வளவு செலவெல்லாம் பண்ணி வந்து அந்த மிதக்கக்கூடிய பாலத்தை கட்டவில்லை அப்படிங்கிறது தான் நிறைய ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்கு. அடுத்து மிக முக்கியமாக கத்தாருடைய பல்கலைக்கழக பேராசிரியர் இடத்துல வந்து ஒரு பேட்டி எடுத்திருக்காங்க. அப்படி எடுக்கும்போது ஹமாஸுடைய நிலைமை இப்ப எப்படி இருக்கு, ஹமாஸை அழிக்கிறேன்னு தானே இஸ்ரேல் உள்ள போனாங்க, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்றாரு, அதாவது வடக்கு காசால மட்டுமே எழுபது சதவீதம் இன்னுமே ஹமாஸ் உறுதியாக இருந்துட்டு இருக்காங்க. ஒரு முப்பது சதவீதம் தான் இத்தனை நாள் போர் தாக்குதல்லையுமே அவங்க வந்து அவங்களுடைய வீரியம் குறைஞ்சிருக்கும். ஆனா எழுபது சதவீதம் இன்னும் முழு பலத்தோட அவங்க இருக்காங்க. பத்தாவதுக்கு ஆட்களை சேர்த்தி கொண்டே வராங்க. இந்த போர் நடக்கும்போது நிறைய பேர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இணைஞ்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களே என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த போர்ல வந்து என்ன பண்றாங்க, தங்களையும் வந்து போராளிகளாக இணைத்து கொண்டுட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்தா பெரும் பலமாக போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஆயுதம் ஒருபோதும் குறையவே இல்லை, ஆயுதத்தை தயார் செய்து கொண்டே இருக்கிறாங்க. அதனால ஆயுத பற்றாக்குறை அப்படிங்கக்கூடிய பேச்சே இல்லை. அது தனியா வேலை போயிட்டு இருக்கு, அதுக்கு தனியா ஆட்கள் இருக்காங்க, அதுக்கு தனியா அவங்களுக்கு வந்து ட்ரைனிங்லாம் கொடுக்கப்பட்டிருக்கனால ஆயுதங்கள் புதுசு புதுசா களமிறக்குறாங்க, ஆயுதங்களை உற்பத்தி படுத்திட்டே இருக்காங்க.
ஆயுதம் தீரும் அப்படிங்கக்கூடிய நிலைமையில ஆட்கள் பற்றாக்குறை அப்படிங்கக்கூடிய பேச்சே இல்லை. ஏன்னா ஆட்களும் வந்து புதுசா சேர்ந்துட்டு இருக்காங்க. எல்லாவற்றுக்கும் மேல அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, கிடைக்கக்கூடிய இந்த வெடிமருந்துகள்லாம் இருக்குல்ல, ஏன்னா வந்து இஸ்ரேல் இருக்கக்கூடிய வெடிமருந்துகள்லாம் ஹமாஸ்ட இல்லை, அதுதான் உண்மை. அதே மாதிரிதான் ஏவுகணை தாக்குதலும் இஸ்ரேல் செய்யறதும் ஹமாஸ் செய்யறதும் ஒன்றும் கிடையாது. அவங்க போட்டு இதுவரையும் பெருசா வந்து எதுவுமே அழிஞ்ச மாதிரியோ நிறைய பேர் இறந்த மாதிரியோ ஹமாஸ் தரப்புல இருந்து வந்து பார்த்தோம்னா கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஏன்னா இவங்க செய்யக்கூடிய தாக்குதல்லாம் ஒரு சின்ன சின்ன தாக்குதல், ஒரு கட்டிடமே இருந்தாலும் அதுல போய் அந்த ஏவுகணை படுற இடத்துல அந்த குறிப்பிட்ட ஒரு ஏரியால மட்டும்தான் எரியுதோ தவிர ஒரு ஃபுல் பில்டிங் எல்லாம் அழிக்கக்கூடிய ஏவுகணையோ இல்ல சௌரியமோ இவர்கள் இடத்துல இல்ல. அப்படி இருந்தும் கூட அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இப்ப இஸ்ரேல் வந்து செய்யக்கூடிய தாக்குதல்ல நிறைய வந்து வெடிக்காம தான் விழுந்துட்டு இருக்காங்க. அதாவது அமெரிக்காவுல வந்து பார்க்கும்போது நூறு பெர்சன்டேஜ்ல முப்பது பெர்சன்டேஜ் வந்து டம்மியா தான் இருந்துட்டு இருக்கு. அப்படி வெடிக்காம விழுந்ததெல்லாம் எடுத்து அதை மறுபடியும் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி செஞ்சு நிறைய ஆயுதங்களை அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதை வச்சே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் ராணுவத்தை அவங்க தாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் சொல்லியிருக்காங்க. நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், எப்பயுமே ஒரு பொருள் வந்து அதே மாதிரி ஒரு டூப்ளிகேட்டை கிரியேட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி ஒரு பொருள் இருக்குன்னு அதுல இருந்து எடுத்து பிரிச்சு மேய்ஞ்சு அதை வச்சே இன்னொன்னு வந்து கிரியேட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் வந்து இருக்குல்ல, அதை தான் வந்து இவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சொல்லிட்டு அந்த ஆசிரியர் சொல்லியிருக்காங்க, அவங்கள பொறுத்தளவுக்கு அவங்க பலமா தான் இருக்காங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, போர் இன்னும் எத்தனை நாள் போனாலும் அவங்க தாக்கு பிடிப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த பேராசிரியர் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்னைக்கு மிக முக்கியமான தாக்குதல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டு தாக்குதல் சொல்லலாம். ஒன்னு ஹிஸ்புல்லால இருந்து இஸ்ரேலுக்கும், இன்னொன்னு ரஃபால இருந்து இஸ்ரேலுக்கு வந்திருக்கு. இது ரொம்பவே கவனிக்கப்படத்தக்க விஷயமாக இருக்கு. ஏன்னா வந்து ரஃபால இருந்து அவங்க இஸ்ரேலுக்கு தாக்குறாங்கன்னா, ரஃபா எங்க இருக்கு? அது ஒரு எண்டுல இருக்கு, காசாவுடைய எண்டு கிட்டத்தட்ட வந்து எஜிப்ட் கிட்டதான் இருக்கு. அந்த பார்டர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ரஃபா அந்த பக்கம் எஜிப்ட்னு இருக்கும். அப்ப அங்கிருந்து இஸ்ரேலுக்கு தாக்கியிருக்காங்கன்னா ஒரு கார்னர்ல இருந்து இன்னொரு கார்னர் வரைக்கும் தாக்கியிருக்காங்கன்னா அவ்வளோ தூரம் தொலை தூரம் வந்து டிராவல் பண்ணக்கூடிய ஏவுகணைகள் இவர்கள்ட்ட இருக்கா அப்படிங்கிறதே பெரும் சந்தேகமா இருந்துச்சு. இப்ப நாம என்ன சொன்னோம், இதுவரையும் அவங்க தாக்குனதெல்லாம் வந்து பெருசா வந்து வெடிக்கக்கூடியதாக இல்லை, பெரும் சேதத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இல்லை, பெரும் தூரத்தை வந்து கடக்கக்கூடியதாக இல்லைன்னு தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோமா. ஆனா முதல் முறையாக நேற்று தான் வந்து பார்த்தா ரஃபால வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா நீண்ட தூரம் வந்து பயணிக்கக்கூடிய முப்பது ஏவுகணையை வந்து இஸ்ரேல் மேல ஏவி இருக்காங்க. இன்னைக்கு அது வந்து இஸ்ரேல்ல ரொம்பவே தலைப்பு செய்தியா போயிருக்கு. இருநூத்தி முப்பத்தி மூணு நாள் ஆகியும் ரஃபாலையாவது போய் நாங்க வேலையை முடிப்போம்னு சொன்ன இஸ்ரேல் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு, அங்கேயும் போய் அவங்க அவ்வளோ அட்டூழியம் பண்ணியும் கூட அங்கிருந்து நமக்கு ஏவுகணை தாக்குதல் வருது. அதுவும் வந்து இதுவரையும் வராத சிறப்பு ஏவுகணைகளை வந்து அவங்க களமிறக்கியிருக்காங்க. நீண்ட தூர ஏவுகணைகளை அவங்க பயன்படுத்தவே இல்லை. அதை பயன்படுத்தி முப்பது ஏவுகணை தாக்குதல் நடத்தி இஸ்ரேல்ல அதனால பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இனி அடுத்த கட்டமாக இந்த தாக்குதலும் இனிமேல் நமக்கு வரும். இதை பார்க்கும்போதே தெரியுது நம்மளுடைய நாடு எதுவுமே செய்ய முடியாம இருக்குன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய ஊடகத்திலேயே வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு நிறைய பேர் என்ன கருத்து சொல்றாங்கன்னா, இனியாவது வந்து இஸ்ரேல் அவர்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்துடணும், அவர்கள்ட்ட இன்னுமே வந்து சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லை, அவர்கள் இன்னும் தொடர்ந்து தாக்குதல் செய்து கொண்டிருக்காங்க, புதிய புதிய ஆயுதங்களை களமிறக்கி கொண்டிருக்காங்க, இதோட வந்து போர் முடிஞ்சிச்சுன்னு நினைச்சுதான் ஒவ்வொரு இடத்தையும் போய் இவங்க தாக்குறாங்க. ஆனா அங்கங்க போகும்போது இன்னுமே வீரியமாக இருக்கு. அதுவும் வந்து ரஃபா அப்படிங்கிறது கருப்பு பெட்டியாக இருந்து கொண்டிருக்கு. அங்க என்ன நடக்குதுன்னே தெரியல, கொத்து கொத்தாக இறந்து கொண்டிருக்காங்க. வெளியே அவங்க விடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பார்க்கும்போதே பயங்கரமாக இருக்குது. பிணை கைதிகளும் பார்த்தா இதோடு ரஃபா தாக்குதல் ஆரம்பிச்சது மூணு பிணை கைதிகள் இறந்ததாக பிணை கைதிகளுடைய வீடியோவே அப்படியே வெளியிட்டிருக்காங்க. அவங்க அடிபட்டு இறந்திருக்கக்கூடிய வீடியோ. போர் நடத்துறதை வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இப்ப இஸ்ரேல்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கருத்துக்களை முன் வச்சிட்டு இருக்காங்க.